சக்கரவர்த்தி ஹியர் சார் நான் ராபர்ட் பேசுறேன் லாரி கவந்துருச்சு சரக்கெல்லாம் போலீஸ் பிடிச்சிட்டாங்க வாட் என்னாச்சு அம்மா அன்வர் என்னானா அன்வர் லாரி கடையில மாட்டிக்கிட்டு கால்ல பலத்தை அடிபட்டு இருக்கு அவன் ஒரு புதர்ல மறைச்சு வச்சேன் ஆனா அவனை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க இதப்ப அவன் சாகிறதுக்குள்ள அவனை எப்படியா இங்க கொண்டு வந்திருக்க என்ன மத்த சரக்கெல்லாம் எங்க எப்ப போகணும்னு அவனுக்கு தான் தெரியும் புரியுதா சீக்கிரம் ஆக வேண்டியது கவனி

என்னப்பா நான் மன்னிச்சு என்னடா பிரயோஜனம் அந்த அல்ல ஒண்ணிக்கலையே டாக்டர் தைரியமாயிருங்க ரகிம்பாய் இவரை உடனடியே பெரிய ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுங்க சீக்கிரமா ஒரு ஆம்புலன்ஸ் ஏற்பாடு பண்ணுங்க நான் வரேன் யாரு பண்ணீங்கல்ல யாரும் ஆசை கூடாது வாசிக்கிறோம் கம் குய் கரோ

it <laughs>

அந்த டாக்ஸி டிரைவர் ராஜாவை உடனே தீர்த்து கட்டுங்க என்ன எங்க அண்ணனியா தீர்த்து சொல்றீங்க சொல்றீங்க அண்ணன் மேல பாசம் பொங்குதோ சாப்பிடுறது எங்க சாப்பாடு ஆனா பாசம் எங்க எதிரி மேல நான் ஒண்ணு ஓ சாப்பாட்ட சாப்பிடல எங்க மாமனார் சொத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் ஆனா நீ அவர் பணத்துல வாழறதும் இல்லாம கடத்தல் தொழிலும் பண்ணிட்டு இருக்க கடத்தல் தொழில் செய்யறது நான் இல்லப்பா நீதான் என்ன சொல்ற இந்த கடத்தல் தொழிலே உன் பேர்ல தான் நடக்குது அப்படி ஒரு செட்டப் மாட்னா நீ தான் கம்பி அண்ண வேண்டி இருக்கும் உங்க அண்ணனே உன்ன மாட்டி விட்டுருவான் போல இருக்கு உன்னை காப்பாத்துறதுக்காகத்தான் அவன நான் தீர்த்து கட்ட சொன்னேன் உன் பேர்ல ஒரு அன்பு பாசம் சாக்கிரதையாரு நீ இப்படி செய்வேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல நான் எவ்வளவோ நேர்மையா உழைச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இந்த டிரான்ஸ்போர்ட் கம்பெனியை இந்த அளவுக்கு வளர்த்திருக்கேன்

ஹலோ நான் தான் ராமநாதன் சார் உங்க அண்ணனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு அப்படியா ஆல்ரை நீ உடனே இங்க பிறப்பு ஓகே சார் இத வந்துடுறேன் ஓ நீங்களா பெரிய கோடீஸ்வரர் விராஜத்தோட முருமகன் ஆமா சார் என்ன இவ்வளவு என்ன மன்னிச்சிருங்க என்ன மன்னிக்கிறதா கால் வைத்து கஞ்சிக்கு கை கடுக்க ஸ்டேரிங் பிடிச்சி நாலு பூர கஷ்டப்படுற இந்த சாதாரண டாக்ஸி டிரைவர் எங்கே இந்த ஊர்லயே பெரிய கோடீஸ்வரர் அவருடைய ஒரே மருமகன் நீங்க இங்க நாங்கள் ஏழைங்கப்பா உங்களை மன்னிக்கிற யோகத்தை நமக்கு கிடையாது அண்ணா நான் செஞ்ச தப்பு தான் அதெல்லாம் இருக்கட்டும் சார் இப்போ நீங்க ஏன் இந்த இல்லாத வீட்டுக்கு வந்தீங்க இப்போ கூட கிட்ட ஒண்ணும் கிடையாது கைய பாருங்க ஸ்டேரிங் பிடிச்ச தரும்போது இன்னும் கூட மாறல நீங்க தான் சொன்னீங்களே பணம் காசு இருந்தாதான் கூட பிறந்த கூட கொள்ளி போட வருவான்னு சத்தியமா என்கிட்ட ஒரு கூட கிடையாது சார் நான் உங்களுக்கு கொள்ளி போட முடியாது அப்படி ஒருவேளை எனக்கு பணம் காசு சொத்து சுகம் எல்லாம் சேர்ந்து வந்தா சத்தியமா உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன் அப்ப நீங்க வாங்க இப்போ நீங்க போலாம் என்ன கொண்டாதீங்க இப்பதான் உலகம் என்னன்னு எனக்கு புரிஞ்சது தயவு செய்து என்ன மன்னிச்சிருக்கேன் கிளிக்கு சொல்ற மாதிரி சொன்னீங்கடா

உங்கிட்ட நிறைய விஷயம் பேச வேண்டியதா இருக்கு நீ வராம இருந்தாதே நான் ரொம்ப மனசு கஷ்டத்தில் இருக்கேன் நீ கொஞ்ச நேரம் இங்க வந்து போனா என் மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கும் பிளீஸ் சரி வர்றேன் ஒளி யார் உங்களுக்கு செஞ்சது சொல்லுங்க நல்லா என்ஜாய் பண்ணுங்க ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க இன்னைக்கு நான் மூணு மாங்காய் அடிச்சிருக்கேன் அதுவும் ஒரே கல்லுல கமான் சேஸ்பெக்ட் சத்து பண்ண கொள்ளை சரி சார் எப்ப எச்ச நமக்கு சார் இது பதிலா வர சொல்லியா கேட்காச்சும் நமக்கு சார் உம் சார்யா இஸ்பெஷன் சரி சார் எப்ப